வணக்கம். எனது பெயர் பூங்கோதை வேணுகானன். நான் இலங்கை மத்திய வங்கியில் சேவையாற்றி வருகிறேன். நாம் இன்று ஓர் முக்கியமான மாற்றத்தை நடைமுறைப்படுத்த உள்ளோம். அதாவது எமது பொருளாதாரத்தில் வட்டி வீதங்களை வழிநடத்தும் விதத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலான நாணய கொள்கை கட்டமைப்பின் ஓர் மாற்றமாகும். நேற்று வரை சந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு எமது நாணய கொள்கை நிலைப்பாட்டை தெரிவிக்க இரண்டு முக்கிய கொள்கை வட்டி வீதங்களை பயன்படுத்தினோம். இன்று முதல் நாம் இதை எளிமைப்படுத்துகிறோம். அதாவது ஒரே கொள்கை வட்டி வீதமாக ஓரிரவு கொள்கை வட்டி வீதத்தை அறிமுகப்படுத்துகிறோம். இதை ஆங்கிலத்தில் நாம் ஓவர்நைட் பாலிசி ரேட் இல்லாவிடில் ஓபிஆர் என அழைக்கிறோம். இந்த மாற்றத்தின் மூலம் வங்கிகளுக்கு இடையிலான அழைப்பு பண வீதத்தை எமது நாணய கொள்கை நடவடிக்கைகளின் ஊடாக இந்த புதிய ஓரிரவு கொள்கை வட்டி வீதத்தின் அண்மையில் பேண இலக்கிடுகிறோம். ஒரே ஒரு வீதம் இருக்கும் பட்சத்தில், அதாவது எமது இந்த புதிய ஓரிரவு கொள்கை வட்டி வீதம் மூலம் வட்டி வீதங்கள் குறித்த எமது நிலைப்பாட்டை பற்றி உங்களுக்கு மேலும் தெளிவாக நாம் தெரியப்படுத்தலாம். இந்த மாற்றத்தின் மூலம் நிதி சந்தைகள் மற்றும் பரந்த பொருளாதாரத்திற்கு எங்கள் கொள்கையை அதிக சேர்த்திறனுடன் ஊடுகடத்தலாம் என்று நாம் நம்புகிறோம். நாணய கொள்கையில் ஏற்படும் மாற்றங்களை நாம் இன்னும் தெளிவாக சமிக்ஞை செய்ய முடியும். இதற்கேற்ப வங்கிகள் தமக்கு இடையேயான கொடுக்கல் வாங்கல்களுக்கான வீதத்தை பொருத்தமான முறையில் நிர்ணயிப்பார்கள். இது சில்லறை வைப்பு மற்றும் கடன் விகிதங்கள் உள்ளிட்ட பிற ஏனைய சந்தை வட்டி வீதங்களை நாணய கொள்கை நிலைப்பாட்டிற்கு ஏற்றவாறான மட்டத்தில் பேண உதவும். பணவீக்கத்தை கட்டுக்குள் வைத்திருக்க இது எங்களுக்கு உதவும். அதே நேரத்தில் எங்கள் அனைத்து பங்குதாரர்கள், அதாவது வர்த்தகங்கள், முதலீட்டாளர்கள், குடியிருப்பாளர்கள், நீங்கள், நான், அதாவது யாவரும் இலங்கை மத்திய வங்கியின் கொள்கை நோக்கங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். அவை நாணய கொள்கை நடவடிக்கைகளுக்கான தொழிற்பாட்டு வீதங்களாக தொடரும். அத்துடன் மத்திய வங்கியினால் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட ஓர் நிர்ணயிக்கப்பட்ட மேல் மற்றும் கீழ் எல்லையின் மூலம் இது ஓரிரவு கொள்கை வீதத்துடன் இணைக்கப்படும். மத்திய வங்கியிடம் மேலதிகமான நிதிகளை சேமித்து வைக்கவோ அல்லது பற்றாக்குறையை கடனாக பெறவோ வங்கிகளுக்கு இது ஓர் தற்காலிக வசதியை தொடர்ந்தும் வழங்கும்.
அத்துடன் துணைநில் வைப்பு வசதி வீதம் மற்றும் துணைநில் கடன் வழங்கல் வசதி வீதம் என்பவை வங்கிகளுக்கு இடையிலான அழைப்பு பண வீதங்களுக்கான முறையே கீழெல்லை மற்றும் மேலெல்லையாக செயற்படும். ஆகவே ஓரிரவு கொள்கை வீதத்தின் அறிமுகத்தின் மூலம் வட்டி வீதங்கள் பற்றிய தனது நிலைப்பாட்டினை மத்திய வங்கி மேலும் தெளிவாக தெரியப்படுத்தலாம். இந்த முக்கிய மாற்றத்தை பற்றிய மேலதிக விவரங்களுக்கு W W dot C B S L dot G O V dot L K என்ற எமது இணையதளத்தில் ஓர் விரிவான குறிப்பு காணப்படுகிறது. இதை வாசிக்க தவறாதீர்கள். நன்றி.